Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பரபரப்பான கட்டங்களுக்கு நகர்ந்து கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு அப்படி என்ன ஒரு பரபரப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடிகர் விஜய் அவர்களின் கோவை பயணம். பூத் கமிட்டி ஒரு கூட்டத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்த அவரோட தொண்டர்கள் ரசிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆரவாரம் பண்ணி கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டே வந்து அதகலப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வழி நெடுகில் அவங்க அந்த வண்டி கூடவே கத்திட்டு போகிறது, ஓடிட்டு போகிறதுன்ற மாதிரி விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. சினிமா ரசிகர்களாக அப்படி பார்க்குறப்போ சரி ஓகே அப்படின்றப்ப நல்லா இருக்குது. ஆனால் அரசியல் தொண்டர்களாக அப்படி பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் டிசிப்ளின் வேணும், இன்னும் கொஞ்சம் ஒரு சில இன்புட்ஸ்லாம் கொடுக்க வேணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக திடீர்னு ஏன் விஜய் கோயம்புத்தூர் போனார், சென்னையில் இருந்ததுக்கே அவர் வரலையே அப்படின்ற ஒரு கேள்வி வந்து உங்களுக்கு வந்து எழலாம். அதே கேள்வி பல அதே கேள்வி தான் எல்லாருக்குமே வந்து எழுது. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களோட கோயம்புத்தூர் பயணம் யாரை நோக்கி இருக்கிறது, யாரை குறிவைக்கிறார் விஜய்? குறிப்பாக கோயம்புத்தூர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்திற்குள்ளே வருது. அந்த கொங்கு மண்டலத்தோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரை ரொம்ப நாளாக கைப்பற்ற நினச்சிக்கிட்டு இருக்கிறது பாஜக. அதாவது வந்து பார்த்திங்கன்னா விஜய் சொல்கிற மாதிரி சொன்னோன்னா பாசிச கட்சி தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய கோல் வச்சு நிற்குது. ஆனால் இப்போ இருக்க ரீசெண்ட் டைம்ஸில் பாயாச கட்சியும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில டிசிஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் முக்கியமான லீடு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை தாண்டி நடிகர் கமல் அவர்களை ஆரம்பித்த மக்கள் நீதி மய்யமும் அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய டஃப் கொடுத்துருந்துச்சு வானதி ஸ்ரீனிவாசனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலில். அப்படிலாம் வந்து ஒரு சாயமாக வந்து இருக்கிறப்ப இந்த இடத்துல விஜய் ஏன்பா போறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. இந்த கேள்விக்கு வந்து நேத்தே சவுக்கு சங்கர் ஒரு பதில் சொல்லியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களும் வந்து இவரோட கூட்டணி சேர போறாரு, அதிமுகவோட கூட்டணி சேர போறாரு, ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டணியாக இருக்க போதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து விஜய் மீன் சவுக்கு சங்கர் வந்து அரசல் புரசலாக வந்து பேசியிருக்காரு. அதெல்லாம் தாண்டி எடப்பாடி ஆஹா ஓஹோ எவ்வளோ பெரிய பிரமிக்க மிக்க தலைவர் தெரியுமா, எடப்பாடி மாதிரி ஒரு மாவீரர் தெரி தெரியுமா, போர்ப்படை தளபதி தெரியுமா அப்படின்ற மாதிரியான பெரிய பெரிய பில்டப்லாம் கொடுத்து சவுக்கு சங்கர் வந்து பேசியிருக்காரு. அது இல்லாமல் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை நியாயப்படுத்தி சவுக்கு சங்கர் பேசியிருந்தாரு. அதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு வீடியோவில் கேட்கலாம். நம்ம விஜயோட கண்டென்ட்டுக்குள்ளே வந்துருவோம். இப்படி இருக்கிறப்ப விஜய் வந்து இன்னுமே வந்து அரசியலுக்குள்ள களமிறங்கவே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பரவாயில்ல பேசிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கான ஒரு செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்துல வந்து இறங்கி நடைப்பயணம் போக போறாருன்ற மாதிரி செய்திகள்லாம் வந்து வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பூத் கமிட்டி சார்ந்த விஷயங்களை வந்து விஜய் அவர்கள் வந்து இப்போ தொடங்கியிருக்காரு. ஏற்கனவே ஒரு சில இடங்களில் கூட்டங்கள் நடந்துருந்துச்சு. இப்போ இந்த கூட்டத்தில் என்ன முக்கியமாக பேசியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவை அடுத்து மூன்றாவது பெரிய கட்சியாக பூத் அமைக்கிறது தாவைக்காவாக தான் இருக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பல இடங்களில் பூத் கமிட்டிக்கான ஆளுங்கெல்லாம் போட்டாச்சு, அவங்களை கூப்பிட்டு ட்ரைனிங் கொடுக்க வேண்டியது மட்டும் தான் வேலை இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை தவெக அதை சாதித்தால் அதிமுக திமுகவுக்கு அடுத்து மூன்றாவது பெரிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு எல்லா பூத்துலையும் ஆள் கிடையாது, பாஜகவுக்கு எல்லா பூத்துலையும் ஆள் கிடையாது, பாமகவுக்கு எல்லா பூத்துலையும் ஆள் கிடையாது, விசிகாக்கு எல்லா பூத்துலையும் ஆள் கிடையாது, தேமுதிக கிடையாது, வேறு எந்த கட்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆள் இருந்தது கிடையாது. கூடவே சுற்றுற செவ்வாழன்ற மாதிரி திமுக கூடவே சுற்றிக்கிட்டு இருக்க மதிமுகவுக்கு கூட இது வரைக்கும் அந்த மாதிரி பூத்தில் ஆள் இருந்தது. மதிமுகன்ற கட்சி இருக்கானே பல பேர் வந்து கேட்குற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட நிலைமை இருக்குது. ஆனால் அந்த கட்சிக்குள்ளேயுமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்கு இருந்தாங்க போன வருஷம், சாரி போன மாதம். அது மட்டும் இல்லாமல் பாமக வந்து இன்னும் ஒரு பத்து நாளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வன்னியர் சங்க மாநாடை வந்து போட போகிறாங்க. ஏறக்குறைய ஒரு கோடி வன்னியர்களை திரண்டு வாரீர் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாமக வந்து பில்டப் கொடுத்து வந்து கூட்டத்தெல்லாம் கூட்டி கூட்டி பாட்டெல்லாம் வேறு போட்டு பாட்டெல்லாம் வேறு ரிலீஸ் பண்ணியிருக்காரு அன்புமணி அவர்கள். என்ன ஆக போகுதுன்னு சொல்லிட்டு மே பத்தாம் தேதி பதினோராம் தேதி போல் நமக்கு தெரிஞ்சிடும். இந்த கூட்டு இந்த கூட்டத்தை காமிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேரமே பேச போகிற ராமதாஸ் அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் கழுகு பார்வையோடு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பாமக தலைவர் ராமதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை கூப்பிட்டு பேசியிருக்காரு. அதாவது என்னன்னா, தம்பி நீ வா, நாளை நான் கொடுத்துருந்த விவசாய பட்ஜெட்டில் நீ ஆதரித்து பேசியிருந்தேன், நீ நான் விஜயெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெகா அலையன்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணி திமுகவும் அதிமுகவும் எல்லாம் ஒரு மூன்றாவது ஒரு பெரிய கட்சியாக நம்ம கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கே ஸ்ட்ராட்டஜியெல்லாம் பிளான் பண்ணி வராங்கன்ற மாதிரி ஒரு செய்திகள்லாம் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஆனால் இது மாதிரி உங்கள் ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணதெல்லாம் ஏதாவது வின் பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே வின் பண்ணல. ஏன் அப்படின்னா ஏற்கனவே மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒன்று பிளான் பண்ணி அது வந்து தோற்று போயிருந்ததை தான் பார்த்துருந்தோம். குறிப்பாக விஜயோட படங்கள்லாம் வரப்போ முதல் எதிர்ப்பு யார்கிட்ட இருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா அன்புமணி கிட்ட தான் வரும். சிகரெட் பிடிக்கிற மாதிரி சீன் வைக்காத, தண்ணி அடிக்கிற மாதிரி நீ சீன் வைப்பியா அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இருக்கும். இந்த சிகரெட் தண்ணின்ற வார்த்தையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. டிஸ்க்ளைமர் போட்டுருங்க வீடியோ எடிட்டர்ஸ். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இவங்க ரெண்டு பேர் எப்படிப்பா கூட்டணி சேருவாங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களும் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வி விஜயோட கட்சிக்காரங்க மேலே பாமகவினர் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி இருந்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து திருமாவளவனுக்கு தான் மறைமுகமான ஒரு அழைப்பு விடுத்துட்டு இருந்தார். பாமக அவருக்கு ஒரே ஒரு ஃபிகருக்குள்ளே கூட அவர் காட்டவே இல்லை. என்னப்பா இது, ஏதாவது ஒரு இடத்துல எங்களை பற்றி பேசுங்கப்பான்ற அளவுக்கு தான் வந்து பாமகவோட நிலமை இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி அம்மாள் அவர் வந்து கட் அவுட்டில் வச்சுட்டாரு, நம்மளோட ஓட்டெல்லாம் பிரிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாமகவினர் உள்ளே வந்து புழுங்கிக்கிட்டு இருந்தாங்க ஒரு சில இடங்கள்ல, கடலூர் போன்ற இடங்கள்லாம். அப்படிலாம் கிடையாது, இது வரைக்கும் பாமகவே அஞ்சா அஞ்சலி அம்மாவை வச்சு ஒரு பெரிய ப்ரொஜெக்ஷனாக காட்டினதில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ இல்லை இல்லை எங்கள் ஐயா அதெல்லாம் பார்த்து போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட கூட்டணி வைக்கிறதுக்கான பிளானிங் வச்சிருக்காரு. சீமான் அவர்கள் நான் எப்பயுமே தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தவர் இப்போ ரீசெண்டாக வந்து சர்க்காஸ்டிக்காக ட்ரம்ப்போட கூட்டணின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். திமுகவை எதிர்ப்பது மட்டுமே என் லட்சியம், திமுகவை எதிர்ப்பது மட்டுமே என் நோக்கம்ன்ற மாதிரி வந்து ஒரு டீட்டெயிலாக ஒரு விஷயங்கள்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திமுகவை எதிர்த்து இவர் யார், இவங்கெல்லாம் யாருக்கு சப்போர்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. திமுகவை எதிர்க்கிறதுக்கு இவ்வளோ பேர் நிற்கிறீங்களே, திமுக கூட்டணியாக நிற்குது, அந்த கூட்டணியோட பலத்தை தாண்டி இவங்களோட பலம் இருக்குமா, இல்லை நீங்களாம் இன்னுமே சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணியாக ஃபார்ம் பண்ணீங்கன்னா நீங்கள் ஜெயிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷனாக இருக்குது. இந்த அரித்மெட்டிக் ஃபிகர்ஸ் எங்கெங்கெல்லாம் ஃபெயில் ஆக போகுதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெகுலராக வாங்கிட்டு இருந்த ஓட்டெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து பிரிஞ்சு போனப்போ இந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் இந்த மக்கள் நல கூட்டணி விசிகாவோ மதிமுகவோ விஜயகாந்த் அவர்களோட தேமுதிகவோ வாசன் அவர்கள் கட்சி கட்சியோ இவங்கெல்லாம் யாருமே வந்து பெருசாக வாங்காமல் போயிருந்தாங்க. ஏன் பாமக கூட தனிச்சு நின்று போட்டிட்டு ஏறக்குறைய ஆறு சதவீதம் ஓட்டு தான் வாங்கியிருந்தது. ஒரே ஒரு எம்எல்ஏ கூட ஜெயிக்கல ரெண்டாயிரத்தி பதினாறில். இது எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டாக்டிக்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ அதிமுக பாஜகவோட கூட்டணி இருக்குது. ஏறக்குறைய பாமக வந்து அந்த கூட்டணிக்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா என்டி அலையன்ஸில் பாமக இருந்து இருக்கு இருந்துட்டு தான் இருக்குது இன்னுமே. ஏன்னா அன்புமணி இருக்காரு. பாம அந்த அலையன்ஸ் வந்து வெளில வந்துட்டுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாமக வந்து அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. டிடிவி இருக்கார், ஓபிஎஸ் இருக்காரு, இவங்களுமே சைலண்ட் பார்ட்னர்ஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஹைண்ட் the door இருக்காங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த கூட்டணிக்குள்ளே சீமான் வரணும் அப்படின்ற மாதிரி விஷயங்களை வந்து பாஜக வந்து ஓப்பனாகவே சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. சீமான் வந்து என்னதான் மேடைகளில் பாஜக ஆதரித்து பேசியிருந்தாலுமே ஆன் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் பாஜகவோட கூட்டணி போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான தைரியம் வந்து சீமான் கிட்ட இன்னும் இல்லவே இல்லை. கேட்டால் நான் வந்து எப்பயுமே தனியாக நிற்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் தனியாக நின்னாலுமே அவரோட தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனால் கட்சி ஜெயிக்குமா, கட்சியில் நிற்கிறவங்க ஜெயிப்பாங்களா, கட்சி வளருமா அப்படின்னு சொன்னால் தெரியாது. இந்த எலெக்ஷனில் நிற்கிற அந்த வேட்பாளரே அடுத்த எலெக்ஷனில் கட்சிக்குள்ளேயே இல்லாமல் காணாமல் போயிடுறாரு. நான் கஷ்டப்பட்டு என் கட்சி காசுலாம் போட்டு செலவு பண்ணேன், வீட்டை விற்று செலவு பண்ணேன், ஆனால் இவர் என்னை மதிக்க கூட மாட்டார், ஏன் கட்சின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ வேட்பாளர்கள் புழுங்கி குமுறி பேசியிருந்ததை நம்ம எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்கோம். இவங்கெல்லாம் சேர்ந்து திமுக எதிர்க்க முடியுமா அப்படின்றத தாண்டி சித்தாந்தம் சார்ந்து பாலிசி வைஸ் இவங்க யாருமே பேச மாட்டாங்கன்றது ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. திமுக என்னென்ன ஊழல்லாம் பண்ணுது, திமுக என்னென்ன தப்புலாம் பண்ணுதுன்றதெல்லாம் பேசாமல் திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு மட்டும் தான் பேசுகிறாங்களே தவிர்த்து புலி வருது புலி வருதுன்னு சொல்கிறாங்களே தவிர புலி எங்கே வருது, புலி யார் அடிக்க போகுதுன்ற விஷயங்களை யாரும் பேசுறதே கிடையாது. இன்னுமே இவங்க வந்து பாலிசி வைஸ் ஸ்ட்ராங்காக ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ அதிமுக பாஜக கூட்டணியும் இருக்குது. அதிமுக பாஜக கூட்டணியில் டீலிமிட்டேஷனில் என்ன ஒரு முடிவு எடுக்க போகுதுன்னு தெரியல, நீட் விவகாரத்தில் என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு தெரியல, காவிரி விவகாரத்தில் என்ன முடிவு எடுக்க போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இதுக்கெல்லாம் வந்து மும்மொழி கொள்கை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் ஒரு பதிலே சொல்லாமல் நான் கூட்டணி வைக்கிறேன், ரெட்டலை சின்னத்தில் நிற்கிறேன், தாமரை சின்னத்தில் நிற்கிறேன், மாவட்ட செயலாளர்கள்லாம் பேசாதீங்க, கருத்து சொல்லாதீங்க, இது என்னோட கருத்து, கட்சி வந்து வந்து கட்சியை காப்பாற்றணும்னா நம்ம பாஜகவோட கூட்டணி வச்சு தான் ஆகணும், கட்சிக்காரங்களை காப்பாற்றணும்னா பாஜகவோட கூட்டணி வச்சு தான் ஆகணுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்னு தெரியல. ஏன் அப்படின்னா மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் செத்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்சியே இல்லாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா அந்த கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான கட்சியாக வளர்ந்துருச்சு. தொடர்ந்து ரெண்டாவது வாட்டி ஆட்சியை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் பிடிச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிற ஒரு கட்சி பாஜகவோட கூட்டணி வச்சாதான் ஆட்சியை பிடிக்க முடியும்னு அவங்க கட்சிக்காரங்களே முக்கியமான தலைவர்கள் சொல்றது ஒரு மிகப்பெரிய வேடிக்கையான விஷயம். ஏன் அப்படின்னா ஸ்ட்ராங் எனஃபான ஒரு பார்ட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக. அவரோட தொண்டர்கள் பலம்ன்றது ரொம்பவே ஸ்ட்ராங்கான விஷயம். கூட்டணியே இல்லாமையே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபரிமிதமான ஒரு ஓட்டை வாங்கியிருந்தாங்க. யாரோட பெரிய கூட்டணியோட இரு சின்ன சின்ன கட்சியெல்லாம் கூட பாஜக தனியாக கூட்டு போயிட்டு வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கிறப்ப டிடிவி இல்லை, ஓபிஎஸ் இல்லை, அப்பயுமே வந்து ஒரு பெரிய ஒரு நம்பர்ஸை வாங்கியிருந்தாங்க திமுக அடுத்தபடி. அப்படி இருக்கிறப்போ அப்படி ஒரு கட்சி வந்து பாஜகவால் தான் காப்பாற்றப்படும் அப்படின்ட்டு பா அதிமுக காரங்களே நம்புறது ஒரு மிகப்பெரிய வேடிக்கையாக தான் இருக்குது. அதை தான் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் சீமானோட ஓட்டு விஜயோட வருகைக்கு அப்புறமா எவ்வளோ ஓட்டு குறைய போகுதுன்றது தெரியல. ஏற்கனவே ஆறு பர்சன்டேஜ் ஓட்டுன்ற ஒரு மார்ஜின்குள்ள வந்து மாட்டிட்டு இருக்க ராமதாஸ் அவர்கள் இப்போ ஆறு ப்ளஸ் எட்டு விஜய் வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் வாங்கினாருன்னு கணக்கு வச்சா கூட ஆறு எட்டு சேர்த்து பதினாலு முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஓட்டை வச்சு உங்களால் டிஃபெண்ட் பண்ண முடியுமா, வெற்றி பெற முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. சீமானுக்கு அதே அந்த எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு ரிட்டர்ன் வருமா, இல்லை அதில் எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு விஜய்க்கு மாறும் அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்குது. இல்லை இப்போ இப்போ வந்து விஜயோட ஃபே கரிஷ்மேட்டிக் ஃபேஸ்க்கு நடுவில் அன்புமணியோட ஃபேஸும் சீமானோட ஃபேஸும் எடுபடுமா, இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்ணுறப்ப விஜய் வந்து ரொம்ப யங்ஸ்டராக தெரிவாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆல்ரெடி முதல்வர் போட்டியில் முந்தி அடிச்சுட்டு ஓடிட்டு இருக்க அன்புமணிக்கும் சீமானுக்கும் வந்து விஜய்க்கு அந்த பதவியை விட்டு தரத்துக்கு விருப்பம் இருக்குமான்ற ஒரு கேள்வியும் இருக்குது. காத்திருந்து பார்க்கலாம் விஜய்க்கு யார் பதவியை விட்டு தராங்க, இல்லை விஜயே எதுவும் இல்லாமல் அரசியல் எல்லாத்தையும் விட்டுட்டு நிற்கிறாரான்னு பார்க்கலாம். காத்து நன்றி, வணக்கம்.